திருப்பத்தூரில் திமுக இளைஞரணி சார்பில் கண்டன பொதுக்கூட்டம் நடைபெற்றது. கூட்டுறவுத்துறை அமைச்சர் பெரியகருப்பன் ஒன்றிய அரசை கண்டித்து பேச்சு.
அரும்பணியாற்றக்கூடிய ஒரு தலைவனாக, ஒரு அமைச்சராக நான் பார்த்ததுல ஒரு அமைச்சர் வந்து உருவாக்கி இருக்கக்கூடிய நம்முடைய கழக தலைவர் தளபதியை எண்ணி பார்க்க வேண்டும். எங்களுடைய மானாமதுரை தொகுதி மாதிரி இன்னைக்கு அதிமுகவை சின்ன இருக்கிறான். நம்முடைய தலைவர் போன வரலாறு கொண்டு என்பதை இந்த நாட்டு மக்கள் அறிய வேண்டும் என்பதை நான் பெருமைப்படுத்த.
தொகுதியில் மும்மொழி கொள்கை கல்விக் கொள்கையின் மூலம் இந்தி திணிப்பு, நிதி பகிர்வில் பாரபட்சம், தொகுதி மறுசீரமைப்பில் அநீதி விளைவிக்கும் ஒன்றிய.
மக்களே அவர்களை ஒதுக்குகின்ற ஒரு சூழ்நிலையை உருவாக்க வேண்டும், அதற்காக முயற்சிப்போம் என்பது. எப்படி மக்கள் தொகை அடிப்படையிலே தான் அதற்கான மாநிலங்களில் எண்ணிக்கைகளுக்கு நாடாளுமன்ற உறுப்பினர்கள் எண்ணிக்கை ஒதுக்கப்படும் என்று சொல்வதில் நிச்சயமாக தென் இந்தியா, குறிப்பாக தமிழகம், கேரளம், ஆந்திர பிரதேசம், தெலுங்கானா, கர்நாடகா போன்ற தென் மாநிலங்கள் வெகுவான பாதிப்புக்கு உள்ளாகும். இதற்கெல்லாம் காரணம் என்னன்னா, இன்று நேற்றல்ல, 50 ஆண்டுகளுக்கு முன்னர், அதாவது மக்கள் தொகை உயர்வை கட்டுப்படுத்த வேண்டும் என்ற நோக்கத்திற்காக இந்திய அரசு எடுத்த நடவடிக்கை, அதாவது பிறப்புகளுடைய எண்ணிக்கையை குறைக்க வேண்டும், அதன் மூலமாகத்தான் மக்கள் தொகை பெருக்கத்தை கட்டுப்படுத்த முடியும், இல்லைன்னா நாடு மிகப்பெரிய பேராபத்துகளுக்கு ஆளாகிவிடும் என்று அன்றைக்கு இருந்து மத்திய அரசின் சார்பில் மாநிலங்களுக்கு பல்வேறு வகையான கட்டளைகளை தந்து குடும்ப கட்டுப்பாடு போன்ற திட்டங்களை எல்லாம் அறிவித்தார்கள். அப்படி அறிவித்த திட்டங்களை தென்னிந்திய மக்கள் சிறப்பாக அதை அந்த அரசுகளும் அந்த மக்களும் கடைபிடித்தார்கள். அதன் காரணமாக மக்கள் தொகை உயர்வு என்பது பெரிய அளவிலே இல்லாமல் நிதானமான முறையிலே சென்று கொண்டிருந்தது. ஆனால் வட இந்தியாவில் இருக்கக்கூடியவர்கள் அந்த கட்டுப்பாடுகளுக்கெல்லாம் அவர்கள் ஆட்படவில்லை. அதன் காரணமாக மக்கள் தொகை அந்த பகுதியில் வெகுவாக உயர்ந்திருக்கிறது. இப்பொழுது அவர்கள் மக்கள் தொகை கணக்கெடுப்பின்படி தொகுதிகள் ஒதுக்கப்படும் என்பது ஒன்றிய அரசு விதித்த அந்த சட்டத்திட்டங்களை மதித்து அதற்கேற்றவாறு நடந்த தமிழ்நாடு போன்ற தென்னிந்திய மாநிலங்களுக்கு இருக்கக்கூடிய தொகுதிகளில் இழப்புகள் ஏற்படும் என்ற ஒரு சூழ்நிலை உருவாகியிருக்கிறது. அதற்கான மாற்று வழிகளை ஒன்றிய அரசிடம் வலியுறுத்துவதற்காக இன்றைக்கு மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் தமிழக அரசு அனைத்து அரசியல் கட்சிகளையும், பதிவு செய்யப்பட்ட கட்சிகள், தேர்தல் ஆணையத்தின் அங்கீகாரத்தை பெற்ற கட்சிகள் மட்டுமல்ல, அரசியல் கட்சி என்று இங்கே பதிவு செய்திருக்கக்கூடிய அத்தனை இயக்கங்களையும் கடந்த 3 தினங்களுக்கு முன்னர் சென்னையில் தலைமைச் செயலகத்திலே அவர்களை எல்லாம் அழைத்து கருத்துக்களை கேட்டு ஒருமித்த எதிர்ப்பை தமிழ்நாட்டின் சார்பிலே தெரிவித்திருக்கிறார்கள்.
கொள்ளாத கட்சி தான் இன்றைக்கு பாரதிய ஜனதா கட்சி. ஆகவே இப்படி மக்களுடைய உணர்வுகளை, குறிப்பாக தமிழகம் மற்றும் தென்னிந்திய மக்களை வஞ்சிக்கின்ற இந்த மோடி அரசு ஒரு மக்கள் விரோத அரசு என்பதை தவிர வேறு என்ன சொல்ல முடியும்? தமிழ்நாட்டை அவர்கள் அழுத்த நினைக்கிறார்களேயானால் நிச்சயமாக அவர்கள் அந்த முடிவுகளிலிருந்து மாற்றிக்கொள்ள நேரிடும் என்பதைத்தான் இன்றைக்கு நம்முடைய முதலமைச்சர் அவர்களுடைய விஸ்வரூப முயற்சி என்பது உணர்த்தி இருக்கிறது என்பதை நான் இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கிறேன். இந்த தலைமுறையினர் மட்டுமல்ல, அடுத்த சந்ததியினருக்கும் ஒரு நல்வாழ்க்கையை அமைத்து தரக்கூடிய ஒரு அரசை மாண்புமிகு நம்முடைய முதலமைச்சர் அவர்களால் தான் தர முடியும் என்பதை அரசியலுக்கு அப்பாற்பட்ட பொதுமக்கள் இன்றைக்கு நன்கு உணர்ந்திருக்கிறார்கள். தமிழ்.